ஹைவே பக்கத்தில் தோட்டத்தை பாருங்க. சென்ட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இடம் ஜம்முன்னு இருக்குங்க. நெல் அங்கோடி பத்து ஏக்கர் இங்கே பார்த்தீங்கன்னா நெல், தென்னந்தோப்பு அங்கோடி இருக்குது. எல்லாத்தையும் பாருங்கள். அங்கே பாருங்க, கொய்யா இருக்குது பாருங்கள், பிளாக்கண்டு எல்லாமே இருக்குது. கிணறையும் பார்த்துருக்கோம் வாங்க. கிணற பாருங்க, கிணறு நல்லா தண்ணி கண்ணாடியாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. அதனால் விட்டா கிடைக்காது, வந்துருங்க அந்த இடத்த பார்த்து போதுங்க. சென்ட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இடம் எடுத்தால் இப்படி தோட்டத்தெல்லாம் கிடைக்குமாங்க? பாருங்கள் எப்படி இடம் இருக்குது பாருங்கள். மொத்தம் அஞ்சு கோடி ரூபா இருந்தால் மட்டும் இந்த இடத்த எடுத்துடலாங்க. அஞ்சு கோடி ரூபா வேணாம், அதனால் வாங்க, ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். சொட்டு நீர் வசதி அஞ்சு ஏக்கர் கொய்யா எல்லாமே இருக்குங்க. கொய்யாவெல்லாம் பாருங்கள், கொய்யா வந்து நாட்டு கொய்யா, அதனால தான் ஜம்முன்னு இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, பழம்லாம் சரியான டேஸ்ட்டுங்க. வீட்டில் சப்போட்டா அஞ்சு ஏக்கர், மாதுளை அஞ்சு ஏக்கர், சொட்டு நீரை பாருங்க, ஒவ்வொரு இதுக்கும் ஜம்முன்னு இருக்குது. நம்ம திருநெல்வேலி சிட்டி பக்கங்க, திருநெல்வேலியிலேருந்து பக்கம் தான், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும், சூப்பரான இடத்துக்கு வந்துடலாங்க. அதுவும் திருநெல்வேலி வேறு நம்ம திருநெல்வேலி டு ஹைவேலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். அழகான தோப்புங்க, அதுவும் தோப்பு செமையாக இருக்குங்க. அது நம்ம கொய்யாவே நல்லா ஒரு அஞ்சு ஏக்கர், மாதுளையும் ஒரு அஞ்சு ஏக்கர் போட்டிருக்காங்க. வேறு நம்ம தென்னை மரம் எல்லாமே இருக்குது. தென்னை மரம் ஒரு அஞ்சு ஏக்கரு, வேறு நம்ம சப்போட்டா எல்லா வசதியும் இருக்குங்க. நெல்லி ஒரு அஞ்சு ஏக்கரு எல்லாமே இருக்குது. நெல் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து ஏக்கர் இடம் நெல் விளைஞ்சிருக்கு. அதனால் பாருங்க, நல்லா மண் வந்து கரிசல் மண்ணு தாங்க. இந்த இடம் எடுக்கணும்னா மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அஞ்சு கோடி ரூபா சொல்லுதாங்க, ஃபிக்ஸ்டுலாம் கிடையாது ரேட்டு. ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு லட்சம் தான் உழுது. அதுக்கீழே நம்ம கம்மி பண்ணி முடிக்கலாம். மொத்தம் நாற்பத்தி நாலு ஏக்கர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. அதனால் வந்து பாருங்கள், இந்த இடத்த ஜம்முன்னு எடுத்துருவோம். அதுவும் நம்ம ஹைவே பக்கம் இந்த ரேட்டுக்கு இடம் கிடைக்காதுங்க. சீக்கிரம் வாங்க, டேரெக்டாக பேசி நல்லபடியாக முடிப்போம். மண்ணெலாம் சூப்பராக இருக்குது, எம்டி இடமே இல்லை ரொம்ப இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். அதனால் ஜம்முன்னு இருக்கும். மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதேமாதிரி தோட்டம் போட்டுக்கிட்டே தான் இருப்போம் டெய்லி. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல தோட்டமாக எடுத்துடலாம். இந்த தோட்டம் அஞ்சு கோடி ரூபான்னு நினைக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பேசி முடிச்சிருவோம்.